ரோகிணிங்கிறவங்க இங்கே யாரு அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க வந்து போலீஸ்காரங்க. போலீஸை பார்த்தோன்னா விஜய் என்ன மறுபடியும் வந்திருக்காங்க, அதான் வந்து அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்களே, அப்புறம் எதுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஷாக்காக பார்க்குறாங்க. ஏங்க அதான் என் பையனை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டீங்களே முத்துவை, அப்புறம் எதுக்கு மறுபடியும் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாங்க ரோகிணிங்கிறது யாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு ரோகிணி உள்ள பதறி போய் வெளில வராங்க. நம்மளை யார் கூப்பிட்றாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வெளில வந்தோன்னே ஏங்க சார் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் தானங்க ரோகிணியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களுக்கு விளக்கம் சொன்னா தான் வருவீங்களா, ஸ்டேஷன் வரைக்கும் வாங்க, உங்களை கொஞ்சம் என்கொயரி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்தோம் மனோஜ், ஏங்க என்ன ஏதுன்னே சொல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு அழைச்சிட்டு போகிறேன்னு சொல்லி சொல்கிறீங்க, காரணத்தை சொல்லாமல் இருந்தால் எப்படிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காரணம் சொன்னால் தான் வருவாங்களாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது என்னங்க இதாக இருக்குது, என்ன ஏதுன்னே தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறோன்னு என்னங்க அர்த்தம் அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. ஏங்க இவங்க ஆள் வச்சு அந்த தீபன் வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க இப்போ தாங்க முத்து தான் வந்து அப்படி பண்ணான்னு சொல்லிட்டு கூட்டு போனீங்க, இப்போ நாங்கள் மறுபடியும் இப்போ வந்து சம்மந்தமே இல்லாமல் ரோகிணி வந்து கூப்பிட்றீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா ரோகிணி ஓகே சிட்டி எங்கேயும் மாட்டிட்டான் போல இருக்கு, நம்மளை போட்டு கொடுத்துட்டானாட்டிருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறாங்க. சிட்டிங்கிற ஒரு ரவுடி பையனுக்கு இவங்க தான் கால் பண்ணி சொல்லியிருக்காங்க, ஃபோனில் எல்லாத்தையும் எடுத்து நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. உங்களுக்கே தெரியல, உங்களுக்கே தெரியாம தான் உங்கள் ஒய்ஃப் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ரோகிணி இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ விஜய் ரொம்ப சத்தம் போடுறாங்க. டேய் இவ எல்லா வேலையும் பண்ணுவாடா, அதான் நான் பார்த்தேன், அங்கே வந்து தீபனுங்க வீட்டில் வந்து முத்து வந்து எதாக இருந்தாலும் டேரெக்டாக அடிக்கிறவன் தானே, ஆள் வச்சு அடிக்கிற அளவுக்குலாம் அவன் கோலை கிடையாது அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன், இந்த வேலையில இவ தான் பார்த்துருக்காளா அப்படின்னு சொல்லி சொல்லி பேசுகிறாங்க. இங்கே பாருங்க உங்கள் வீட்டு பஞ்சாயத்தெல்லாம் நீங்கள் அப்புறம் வச்சுக்கோங்க, அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அங்கே கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் வந்துட்டு ரோகிணியை பார்த்தோன்னே என்னங்க ஒரு பொம்பளையாக இருந்துட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்து வச்சுட்டு இருக்கிறீங்க நீங்கள், அதுவும் சொந்த வீட்டுக்குள்ளேயே இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இல்லைங்க சார் அது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சிட்டியை பார்த்துட்டு என்ன சிட்டி இப்படி போட்டு கொடுத்துட்டியா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அப்போ வந்துட்டு என்ன அடியாளை வச்சு பண்ணுற அளவுக்கு இருந்தால் பெரிய ஆளாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முத்து உள்ளேருந்து வெளில கூட்டு வந்துடுறாங்க. அருண் இதெல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து அருண் யோசிக்கிறாங்க, இந்த விஷயத்துல இவன் எப்படியா மாட்டுவான், உள்ள வச்சு நம்ம ஒரு 6 மாதத்துக்காவது உன்னை பழி வாங்கணும் அப்படின்னு நினச்சா இப்படி வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு இதெல்லாம் எப்படி தெரிஞ்சதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க ரோகிணியும். அப்போ இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க, எப்படி மாட்டினு தானே யோசிச்சுட்டு இருக்கிறீங்க, வாய் திறக்காம இருக்கிறத பார்த்தாவே தெரியுது நல்லாவே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை கூப்பிட்றாங்க. மீனாவும் வராங்க. மீனாவை பார்த்தோன்னா நீங்கள் எப்படிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க இவங்க தான் அந்த ஃபுட்டேஜ் எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தீபன் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேமராவில் யார் வந்து போய் அடித்தாங்க என்ன ஏதுங்கிற அந்த ஆள் வந்து எல்லாம் தெரிஞ்சிருது. அது மட்டும் இல்லாமல் அங்கே தீபன் சொல்கிறாங்க, அங்கே சிட்டிங்கிறவ தான் வந்து அனுப்பிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்கே பேசிட்டு போனாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் தீபன் சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் வச்சு தான் வந்து மீனா தீப இந்த சிட்டிங்கிறவங்கள வச்சு தான் வந்து அடிச்சிருக்காங்கன்னு தெரிய வருது. இதை இன்ஸ்பெக்டர் போய் சொன்னேன்னா அங்கே வந்து என்னம்மா சம்மந்தமே இல்லாமல் சிட்டிங்கிறவனை உள்ள கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க சார், இவனோட ஆள் தாங்க சார் இது, முன்னாடி சிட்டிக்கிட்ட கொஞ்ச நாள் என் தம்பியும் வேலை தான் பார்த்துட்டு இருந்தான், அது மட்டும் இல்லாமல் சிட்டிக்கும் எங்கள் வீட்டுக்காரருக்கும் ஏற்கனவே முன்னாடி இருந்தே பகை இருக்குது, அதனால தான் வந்துங்க சார் இவன் வேணும்னே பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சிட்டி கூட்டிகிட்டு வந்து விசாரிக்கிறாங்க. முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து சொல்கிறாப்புல எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ இங்கே கூட இருக்கிற ஆளெல்லாம் யார் உன் ஆள் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க சார் என் ஆள் தான், ஆனால் வந்து நான் எதுவும் சொல்ல கிடையாது, ஒரு வேளை இந்த முத்து தான் சொல்லியிருப்பானா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கிற அடியாளெல்லாம் ஆமாம் முத்து தான் கால் பண்ணி சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே ஃபோன் எடுத்து காமி பார்க்கலாம், கால் பண்ணிக்காம பார்க்கலாம்னு சொல்லி செக் பண்ணுறப்போ முத்துவோடைய மொபைல் நம்பர்லேருந்து எந்த நம்பர் காலும் வரல. சார் இல்லை சார் அதெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து செக் பண்ணி பார்த்துட்டு சொன்னோன்னா, என்ன பொய் பேசுறீங்களாடா, என்னடா சொன்னதுன்னா அப்படி நீங்களாம் சொன்னீங்கன்னா அப்படியே உடனே நாங்களாம் கேட்டுப்போன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க நீ, ஏ சிட்டி ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு சிட்டியோடைய ஃபோனை வாங்குறாங்க. வாங்கிட்டு அதில் பார்க்குறப்ப தான் ரோஹிணி கால் பண்ணிக்கிற விஷயமும் தெரிய வருது. ரோஹிணி கால் பண்ணிக்கிற விஷயத்த அதில் வந்து ரோஹிணியும் போட்டிருக்கிறாங்க. எங்கள் ரோஹிணி நாரா உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கணும். மீனா ரொம்ப ஷாக்காக வராங்க. தெரியுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரோட அண்ணனோடைய ஒய்ஃப் தாங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு, எங்கள் வீட்டில் தான் இருக்காங்க. அப்போ அவங்க தான் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ சிட்டிக்கிட்டையும் மிரட்டி கேட்குறாங்க. ஆமாங்க சார், அவங்க தான் கால் பண்ணி இந்த மாதிரிலாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இங்கே வந்து ரோஹிணியை அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. விஷயம் எல்லாமே தெரிய வருது. தேவையில்லாமல் நம்ம வேறு நம்பர் வச்சு கால் பண்ணியிருந்துருக்கணுமோ என்னமோன்னு சொல்லிட்டு ரோஹிணி அப்பவும் வந்துட்டு தப்பு பண்ணுங்கிற மாதிரி யோசிக்காமல் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு இவனை தூக்கி உள்ளே போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சார் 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 நான் சொல்கிறது கேளுங்க சார் அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி கேட்குறாங்க. என்னங்க சொல்ல போகிறீங்க, தப்பு பண்ணவங்களாம் ஏதோ ஒரு நியாயம் வைக்கத்தானே செய்வீங்க, அப்படியெல்லாம் உங்கள்கிட்ட கேட்டிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள தூக்கி உள்ளே போட்டுறாங்க. இதெல்லாத்தையும் கேள்விப்பட்டு அண்ணாமலையும் வராங்க, விஜயாவும் இங்கே வந்துடுறாங்க, மனோஜ் வந்துடுறாங்க. சார் என் ஒய்ஃபை விடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாரு அவங்களோட சேர்ந்து நீங்கள் வந்து அந்த கூட்டுக்கலவாணி வேலை பண்ணிக்கன்னு சொல்லிட்டு உங்களையும் சேர்த்து வேணா உள்ள வேணா அரெஸ்ட் பண்ணி போட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சார் நான் என்னங்க சார் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்னமோ நீங்கள் வெளில விடுங்கன்னு சொல்கிறீங்க, இவர் பெரிய இவர் வந்து சொன்னோன்னா விட்டுறணும், கம்முன்னு போய் ஓரமாக நில்லுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு விஜய் ரோஹிணிகிட்ட போய் என் வீட்டுக்குள்ளே வந்து என்னென்ன வேலை பார்த்துட்டு இருக்கிற நீ, நானும் என்னமோ நினச்சேன், பொய் தான் பேசுவேன்னு நினச்சேன், ஆள் வச்சு அடிக்கிற அளவுக்கு போயிட்டு எல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து ஆள் வச்சு அடிக்கிறோம், நாளைக்கு எனக்கும் என் மனோஜுக்கும் நீ என்ன வேணால் பண்ணுவீல்ல, நீ எப்பேற்பட்ட ஆளுன்னு எனக்கு புரியவே இல்லை, உன்னையெல்லாம் வீட்டுக்குள்ளேயே விடவே கூடாதுன்னு சொல்லி தான் நான் அவர்கிட்ட சொன்னேன், அவர் கேட்டாரா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற ரோஹிணி ஆண்டி அப்படிலாம் இல்லை, மனோஜெல்லாம் நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அது தான் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன், நீ பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு ஒன்றும் பண்ணலன்னு சொல்லுவே, இதெல்லாம் நாங்கள் வந்து பார்த்து நம்பிட்டு கேட்டுட்டு போகணும் இல்லையா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போ அண்ணாமலை போய் ஏன் எங்கள் அம்மா வர சொல்லி எங்கள் அம்மா வந்ததுக்கப்புறம் சத்தியமெல்லாம் பண்ணோம், இந்த வீட்டுக்கு இனிமேல் எந்த ஒரு இதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லி சத்தியமெல்லாம் பண்ணியம்மா, அந்த சத்தியமெல்லாம் என்னாச்சு, நானும் உன்னை என்னவோ நினச்சேன், இப்படியெல்லாம் இருக்கிறது ரொம்ப தப்பு, அது மட்டும் இல்லாமல் முத்து உனக்காகவும் மனோஜுக்காகவும் தானே வந்து சப்போர்ட் பண்ணி தானே போய் பேச போனான், ஆனால் அவனையே ஆள் வச்சு அடிக்கிறேன்னு நீ எப்பேற்பட்டவளாக இருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கிள் அது இல்லைங்க அங்கிள் அப்படிங்கிறாங்க. அப்போ மீனா வந்து சீ வாயை மூடுங்க, இப்படி தான் நீங்கள் எல்லாம் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க, உங்களுக்காகவும் இந்த வீட்டில் இருக்கிறவங்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தாங்க அவர் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டாரு, எல்லாத்தையும் இப்படியெல்லாம் பண்ணுறீங்களேங்க, உங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, இங்கே பாரு மீனா, இவனுக்கும் இவங்களெல்லாம் வந்து நம்ம ஒன்றும் பேசுறதுக்கே இல்லை, நான் என்ன சொல்லணும், இவன் கேட்டாங்கிறக்கா ஒரு ஹெல்ப் கேட்டாங்கிறக்கா நான் போய் பண்ண போனேன் பார்த்தியா, கடைசியில் எனக்கு இது தேவையில்லாத அவமானம் தான் எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பா இனிமேல் உங்களுக்கோ இல்லை அம்மாவுக்கு ஏதாவது பிரச்சனைனா வந்து பண்ணுவோம்ப்பா, மற்றபடி வந்துட்டு மற்றவங்களாம் இனிமேல் யாராவது ஏதாவது என்கிட்ட ஹெல்ப் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக பண்ண மாட்டேன், அதுவும் முக்கியமாக இந்த மனோஜ் கேட்டேன்னா பண்ணவே மாட்டேன், பார்லர் அம்மா இவனும் சேர்ந்து என்னை வந்து இந்நேரம் என் வாழ்க்கையே போக்கடிச்சிருந்துருப்பாங்க தேவையில்லாமல், ஏதோ மீனா வந்து சுதீப்பா போய் அங்கே போய் கேமரா மூலமாகவோ வந்து எல்லாத்தையும் எடுத்து வந்தங்காட்டி பரவாயில்ல, அது மட்டும் இல்லாமல் தீபன் நம்மளுக்கு சிட்டி தான் பண்ணாங்கன்னு சொல்லி சொன்னாங்காட்டி பரவாயில்ல, இல்லைன்னு நினச்சி பாருங்க, எனக்கே ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிடுச்சு, நான் யார் ஆளை விட்டேன் என்ன இதுன்ட்டு, எதாக இருந்தாலும் நான் டேரெக்டாக அடிப்பேனா ஒழிஞ்சு ஆள் வச்சு அடிக்கிற அளவுக்கு நான் கொலையாக போயிடல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க மனோஜும், என்னப்பா எப்படிப்பா இவ்வளோ வெளில எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு வேணும்னா நீ எதமோ பண்ணிக்கடா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்போ வந்து விஜயா மனோஜை கூப்பிட்றாங்க, இங்கே பாரு நீ என் பையனா இல்லையாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா இப்படி கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, நீ நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு, நீ என் பையனா இல்லையா அப்படின்னு சொல்லி. அம்மா உன் பையன்தாம்மா, அப்புறம் நான் சொல்கிறது கேளு, இதோட தனியை தலையும் போயிட்டான்னு சொல்லி நினச்சிட்டு தலையை முழுகிட்டு வர வழியை பாரு, எங்கே அவளை வெளியில் எடுக்கிற, ஜெயிலேருந்து வெளியில் எடுக்கிற, அது பண்ணுற இது பண்ணுறேன்னு ஏதாவது பண்ணிட்டு இருந்தேன்னா நல்லா இருக்காது பார்த்துக்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா இப்படி சொல்கிற நீ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாண்டா, அவள் பண்ண வேலைக்கு என்ன பண்ண சொல்கிற நீ, ஆள் வச்சு இவனைவே என்ன செய்தின்னு கேட்குறவன் நாளைக்கு உனக்கோ இல்லை எனக்கோ ஏதாவது பண்ண மாட்டான்னு என்னடா நிச்சயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே ஒரு நிமிஷம் அப்படியே வந்துட்டு மனோஜும் யோசிக்கிறாங்க. அம்மா சொல்கிற மாதிரி இவ்வளோ நம்மளுக்கு ஏதாவது நாளைக்கு வந்து இவ சொல்கிற மாதிரி நம்ம கேட்கலினோ ஏதாவது அடிச்சிருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் அப்படியெல்லாம் கிடையாது மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியும் கதறாங்க. இவர் இந்த நடிப்பெல்லாம் நீ நம்பாதடா, அன்னைக்கு பாட்டிக்கிட்ட சாமி முன்னாடி வச்சு சத்தியம் பண்ணவ கற்பூரம் அணைச்சு இப்போ மறுபடியும் இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறவா, அவள் எதுக்கு வேணா துணிஞ்சிருவ இருப்பா, அதனால் நீ இதெல்லாம் நம்பாதடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான் சொல்லிட்டு மனோஜ் எதுவுமே பேசாமல் அப்படியே அவங்க அம்மா பின்னாடியே பம்பிக்கிட்டே போயிடுறாங்க. அப்போ யோசிக்கிறாங்க, எப்படி வெளில வருதுன்னே தெரியலையே, நம்மளுக்கு இருக்கிற ஒரே ஆள் இப்போதைக்கு வித்யா மட்டும்தான், வித்யா மூலமாக தான் கால் பண்ணி நம்ம யாரையா வர சொல்லி வெளில போகணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் வந்து இந்த சிட்டி கோர்த்து விட்டானே என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே உள்ளே நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு அருண் வந்து நிற்கிறாங்க. ஏங்க இப்படியெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அருணை பார்த்தோன்னே அப்படியே ஒரு நிமிஷம் வந்து ரோஹிணி, ஏங்க உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணால் நான் பண்ணுறேங்க, என்னை வெளில எடுக்கிறதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் பண்ணதே ரொம்ப தப்பான விஷயம், ஆள் வச்சு இப்படிலாம் பண்ணலாமாங்க, நீங்கள் அடியாளெல்லாம் உங்களுக்கு கைக்குள்ளே இருக்கிறாங்களாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் வந்துட்டு உங்களுக்கு முத்துக்கு உங்களுக்கு ஆகாதுன்னு நான் கேள்விப்பட்டேன், ஏதாவது முத்துக்கு எதிராக ஏதாவது பண்ணோன்னா உங்களுக்காக நான் ஹெல்ப் பண்ணுறேன், இப்போதைக்கு எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் பண்ண தப்புக்கு நீங்கள் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அருண் இந்த பக்கம் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அருண் யோசிக்கிறாங்க, இது வந்து தனக்கு என்ன வேணாலும் நடக்கலாம், என்ன எது வேணால் பண்ணிக்கலாம், தான் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சுயநலமாக யோசிக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஹெல்ப் கேட்டோம்னா பண்ணி தான் தருவாங்கன்னு நினைக்கிறேன், இவங்களே கைக்குள்ளே வச்சுக்கிறது நல்லதாக தான் இருக்கும், அதனால் இவங்களுக்கு வெளில வர்றதுக்கு ஏதாவது நம்ம ஐடியா கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி அருண் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்குறாங்க. அப்போ வந்துட்டு இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டு கரெக்டாக சீதாவும் கால் பண்ணுறாங்க. சீதா கேட்குறாங்க, மாமா எப்படி இருக்காரு, என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் மாமா தானே எல்லாம் வெளில போயிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவலைப்படாதுன்னு சொல்லி.